மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திருவாரூரில் மது போதையில் தகராறில் ஈடுபட்டவர்களை பட்டா கத்தியால் தாக்கிய உணவக உரிமையாளரின் மகனை போலீசார் கைது செய்துள்ள சம்பவம் அப்பகுதியில் சலசலப்பை ஏற்படுத்தியது. திருவாரூர் புதிய பேருந்து நிலையத்தில் மூர்த்தி என்பவர் உணவகம் நடத்தி வருகிறார். சனிக்கிழமை மாலை தனியார் டிராவல்ஸ் நிறுவனத்தில் வேலை செய்து வரும் சத்யபாலன், மணிகண்டன் மற்றும் ராஜேஷ் ஆகிய மூன்று பேர் மது போதையில் மூர்த்தியின் உணவகத்தில் தகராறில் ஈடுபட்டனர். மேலும் உணவகம் நடத்தி வரும் மூர்த்தியின் மனைவி ஜெயா என்பவரது தலைமுடியை பிடித்து இழுத்தும் அவரது இளைய மகன் யோகேஷின் கையில் கத்தியால் குத்தியும் தாக்குதல் நடத்தினர். தகவல் அறிந்த மூர்த்தியின் மூத்த மகன் விக்னேஷ் பட்டாக்கத்தி எடுத்து வந்து மது போதையில் அடாவடி செய்த மூன்று பேரையும் தாக்கியுள்ளார். அதில் அந்த மூன்று பேருக்கும் காயம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து அவர்கள் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இந்த சூழலில் மது போதையில் தகராறு செய்தவர்களை உணவக உரிமையாளரின் மகன் விக்னேஷ் தாக்கும் வீடியோ வெளியானதை தொடர்ந்து விக்னேஷை திருவாரூர் நகர போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக விக்னேஷ் உட்பட ஆறு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நீ வாய்ஸ் கேமரா வச்சுக்க, நீ கத்தி எடுத்து நிப்ப நீ திருவாரூர்ல. அவ்வளவு பெரிய டவுலத்தா நீ? சரி.